பள்ளிக்கூடங்கள் திறக்கும் தேதி தள்ளி போகுமா? இந்த கேள்வி நிறைய எழுந்து கொண்டே இருக்கிறது. வருகின்ற ஜூன் இரண்டாம் தேதி ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பள்ளிக்கூடம் திறக்கப்படும் என தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த நிலையில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதாலும் மாணவர்களுக்கு மிகவும் கஷ்டத்தை தரும் என்பதாலும் பள்ளிக்கூடங்கள் திறக்கும் தேதி தள்ளி போகுமா என்று கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷிடம் கேட்டபோது முதல்வரிடம் ஆலோசனை செய்து அறிவிக்கப்படும் என்றார். இதையடுத்து பள்ளிக்கூடங்கள் ஜூன் ஒன்பதாம் தேதி திறக்கப்படும் என்ற ஒரு செய்தி பரவியது. இதை தமிழக அரசு மறுத்துள்ளது. பள்ளிக்கூடங்கள் கட்டாயமாக அறிவித்தபடி ஜூன் இரண்டாம் தேதி திறக்கப்படும் என்றும் அந்த தேதியில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் வெளிவரும் செய்திகள் அனைத்தும் வதந்திகள் என்றும் இதை யாரும் நம்ப வேண்டாம் என்றும் தெரிவித்துள்ளது.